புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் பாராளுமன்றத்தில் பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை உண்டு என்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்ற முற்பட்டார். ஆனால் பிராமண எதிர்ப்பாளர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து கொண்டு பெண்களுக்கு சம உரிமை உண்டு என்ற அந்த சட்டத்தை தோற்கடித்து விட்டார்கள். பிறகு அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு வந்து சொன்னார், இன்று என்னால் இந்த சட்டத்தை நிறைவேற்ற முடியாமல் போயிருக்கலாம், ஆனால் என்றைக்காவது ஒரு தலைவன் இங்கு வருவான், அந்த சட்டம் அவரால் அது நிறைவேற்றப்படும் என்று சொல்லி ஆணித்தரமாக சொல்லிவிட்டு சென்றார். அப்படி அவர் சொன்ன அந்த தலைவன்தான் டாக்டர் கலைஞர் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை என்று ஒரு சட்டம் கொண்டு வந்து அதை நிறைவேற்றி அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் எண்ணத்தை நிறைவேற்றி தந்தார்.